கனவுல காட்சி கொடுத்து பண்றது இது மலை சார்ந்து இருக்கிற இடம் இதுன்னு பெருமேடு வடிவத்தில் இருக்கும் எங்கே இல்லாத மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து அமைச்சிருக்கிறோம் அஷ்ட காளி அஷ்ட அஷ்ட வாராகி அப்படி வந்து எட்டு விதமான காளி எட்டு விதமான வாராகி எட்டு விதமான பைரவர் பண்ணியிருக்கிறோம் எட்டு விதமான வாராய்க்கு ஒன்பதா வந்து கல்ச்சர பதினாறு அடியில் வச்சிருக்கிறோம் எட்டு விதமான காளிக்கு ஒன்பது வந்து ஒன்பதாவதா வந்து காளி வச்சிருக்கிறோம் அது பதினாறு அடி காளி பதினாறு அடி வாராகி பதினாறு அடி வச்சிருக்கிறோம் பைரவர் வந்து இப்போ வந்து அடுத்த மாசம் வரப்போது இருக்குது எண்பது கண்ணுல வந்து பைரவர் அடி வைரம் ஒரே கல்லில் தமிழகத்துல எங்கேயும் இல்லாத மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டமா வைக்க போறோம் ரெண்டு இங்க எட்டு விதமான பைரவர் இருக்கார் காசி பைரவர்ல இருந்து கால பைரவர் எட்டு விதமான பைரவர் இருக்கிறாங்க அறுபத்தி நாலு பைரவரில் சொர்ணா பைரவர் வந்து ரொம்ப சிறப்பு அருள் இல்லாருக்கு அபுலகம் இல்லை பொருள் இல்லாருக்கு இந்த உலகம் இல்லைன்னு எல்லாம் நினைக்கிறாங்க பொருள் தான் வந்து வேணும்ன்றாங்க சொர்ணன்னா தங்கம் அந்த மாதிரி வந்து எல்லாத்த கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய வந்து ஐலைட் வந்து சுர்ணா கிருஷ்ணன் பைரவர் ஒரே கல்லில் வந்து இருபத்தஞ்சோடைய உயர்த்தலங்க வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறோம் எல்லாமே வந்து அதுக்கு எல்லாம் வேலையெல்லாம் அதுக்கு அதுக்குண்டான பீடமும் போட்டு முடிச்சுட்டு இது பண்ணிட்டோம் இந்த ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா வாராகி இடத்துல வந்து கேட்டதெல்லாம் கொடுப்பா வாராகி மரம் கொடுப்பால் வாராகி தெய்வம் பேசுதான்னு சொல்லி எல்லாமே இதுன்றாங்க இன்னைக்கு வந்து தெய்வம் வந்து நேருக்கு நேராக பேசுது மக்கள இடத்துல வந்து சொல்லுது மக்களே சொல்றாங்க நான் சொல்லல அந்த கருத்தை வந்து நான் விளக்கு ரூபத்தில் பார்த்தேன் செவத்தில் பார்த்தேன் நான் வந்து தீப ஒளியில் பார்த்தேன் என்ன நேராக பேசுது அப்படின்ற மாதிரி பிள்ளைகளே வந்து வந்து சொல்றாங்க நிறைய பிள்ளைகள் அவங்க வந்து சொல்றாங்க நான் வந்து என் குருநாதர் இடத்துல வந்து நான் தீட்சை எடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நான் தீட்சை எடுத்தேன் குருநாதர் வந்து வாராகி முத முத தீட்சை எடுத்து நான் இது பண்ணி முடித்தேன் அதே முடிச்சு அதே குருநாதர் வந்து எண்பத்தி ரெண்டுல கொடுத்தார் காளி வந்து காளி கல்கத்தா போய் கல்கத்தா ராமகிருஷ்ணர் பரமாம்சருடைய இதெல்லாம் அந்த இடத்துல வந்து இதுட்டு நான் அந்த நதிக்கரையில் இது பண்ணி நான் வந்து அங்கிருந்து டீச்சு வாங்கி தொண்ணூத்தி எட்டு நாள் நான் என் குருநாதர் இடத்துல இது பண்ணி காளி உபாசகர் நான் வாராகி உபாசகர் நான் வந்து இந்த வந்து இப்போ கணக்கு நாற்பத்தஞ்சு வருஷம் மேலே ஆகுது இன்னைக்கு யூடியூப்ல அதில் இதெல்லாம் பார்த்து தான் இன்னைக்கு வந்து வாராகி எவ்வளவு சிறப்பு எவ்வளவு சிறப்புன்றாங்க நான் வந்து நாற்பத்தி மூணு ஆண்டு காலம் அந்த வாராகி வந்து செஞ்சுட்டு இருக்கிறேன் வாராகி காளி எவன் ஒருவன் வணங்குறானா அவனுக்கு எதிரி இருக்க மாட்டான் இந்த உலகத்துல புரியுதுங்களா வாராகி வந்து பூமிக்கு ஆகும் மண் மனை பூமிக்கு அதிபதி விவசாயிகளுக்கு வந்து பெரிய ஐகட்டா வந்து அம்மா செய்வாதுன்னு பூமிக்கு அடியில் விளைகிற அத்தனை விதமான விஷயங்களும் கிடங்கு வகைகள் காய் வகைகள் எல்லாமே வந்து அம்மனுக்கு புரியுதுதான் விவசாயம் வந்து ரொம்ப செழிப்பாகணும் சிறப்பாகணும் விவசாயத்துல பெரிய அளவுக்கு வளரணும்னா வந்து வாராகி வழிபட்டாங்கன்னா வந்து விவசாயம் ரொம்ப சிறப்பா இருக்கும் ஆடு மாடு பயிர் பச்சடி எல்லாம் நடப்பன ஊர்வன பரப்பனை எல்லா வகையிலுமே வந்து வாராகி ரொம்ப வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம் வாராய்க்கு வந்து செவ்வாய்க்கிழமை நாளில் நாள்ல வாரியில் வாரியில செவ்வாய்க்கிழமை நாள்ல வந்து பூமி சம்பந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி செவ்வாய்க்கிழமை நாளில் நாள்ல அம்பாளுக்கு தீபம் வந்து போடணும் இங்க வந்து ரெண்டு தேங்காய் கொடுப்பாங்க எண்ணெய் கொடுப்பாங்க வேப்ப எண்ணெய் கொடுப்பாங்க அம்பாள் வாராய்க்கு வந்து சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அந்த மேல் மூடியில வே இழுப்ப வந்து வாராய்க்கு தீபம் போட்டு பண்ணமுன்னா வழிபட்டு செய்தொழில் மேன்மையாகும் பாடாய்க்கே வந்து வழிபடும் போது தொழில் மேன்மை குடும்பத்தில் நன்மை கணவன் மணி பிரச்சனை நீங்கும் தொழில் அடையும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் நாளில் வந்து செய்யும்போது பூமி சம்பந்தமான கோர்ட்டு கேஸ் பொங்கு வழக்கு இந்த மாதிரி எந்த விதமான பூமி சம்பந்தமான கோடாறு இருந்தாலும் உடனுக்கு உடனே தீர்த்து கொடுத்துருவாங்க பல லட்சம் பேர் இங்கே நன்மை அடைஞ்சிருக்காங்க நான் சொல்ல எல்லா மக்கள் சொல்ற ஒரு விஷயங்கள் தானே அதே போல அமாவாசை பௌர்ணமி பஞ்சமி திதி தேய்பிராஷ்டமி வளர்ப்புற அஷ்டமி தேய்பிர பஞ்சமி வளர்ப்புற பஞ்சமி அமாவாசை பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை சங்கடகார சக்தி பிரதோஷம் இந்த மாதிரி எல்லா நாட்கள்லயும் இங்க தினந்தோறும் பூஜை உண்டு தினந்தோறும் அபிஷேக அலங்காரம் நடக்கும் இந்த செய்வன சோனி எதிர்ப்பு கந்திஷ்டி ஓம்பல் சிக்கல் எல்லாம் இருக்குதுன்னா வேப்ப எண்ணில தீபம் போட்டா காளிக்கு வந்து எதிராளி பகையாளி செய்வனை கட்டு வடிச்சு கொடுத்துருவான் அம்மா ரொம்ப சிறப்பான முறையில இங்க வந்து அம்மால வந்து காளி வணங்கினோம்னா எதிரின்றதே இருக்க மாட்டாங்க புரியுதுங்களா நான் தசவகா பத்து வைத்து என் தாய் கையில தான் இருக்குது காளி இடத்துல இருக்குது காளி வணங்குறவனுக்கு நிறைய பேர் என்ன சொல்றான காளின்னா கருணையே கருணைன்றது அந்த மாதிரி காளின்னா குடந்த சொரூபமானவன் அம்மா அப்படின்னு சொல்லும் போது உன் உற்றார் உறவினர் சொந்த பந்தம் பெத்த பிள்ளையே கைவிட்டாலும் சரி உன் உறவு அத்தனை பேருக்கு கைவிட்டாலும் சரி தாயே அவ இடத்துல சரண்டர் ஆயிட்டேனா இந்த காளி கை விட மாட்டான் அந்த வாராய் கைவிட மாட்டான் ஐம்பதாண்டு அனுபவத்தை நான் சக்திமணி சொல்றேன் புரியுதுங்களா மக்கள் எல்லாருமே எதை நினைச்சாலும் வந்து இதுன்னு தன்னம்பிக்கையோட நம்பிக்கை வேணும் நம்பிக்கை இருக்கிறவனுக்கு மட்டும்தான் இல்லை இதுன்னு தெய்வம் இருக்கா இருக்கான்றான் இருக்கு நம்பனவனுக்கு இருக்கு நம்பாதவனுக்கு நாம் சொல்ல முடியாது அதெல்லாம் தெய்வன்றத உணர்வு பூர்வமா வந்து ரசிக்கணும் அது வந்து மனப்பூர்வமா வந்து உணர்வு பூர்வமா ரசிச்சவனா அந்த தெய்வம் வந்து கை கொடுக்கும் சொல்லும் போதுங்களா எல்லாரும் கைவிட்டாலும் சரி அம்மா எனக்கு யாரும் கெதி இல்லைன்ற மாதிரி அவள் இடத்துல அவ பார்த்து சிக்கனு பிடிச்சிக்கணும் அப்படி செஞ்சுட்டோம்னா எவ்வளவு வந்து எதிர்ப்பு இருந்தாலும் சரி அத்தனையும் தவிடு பொடி ஆகிக்குருவா புரியுதா ஆண் தெய்வத்தை வந்து புரியுதுங்களா அமாவாசை நாளில் தான் வழிபடணும் பெண் தெய்வத்தை வந்து பௌர்ணம நாள்ல வழிபடணும் புரியுதுங்களா அந்த மாதிரி வந்து இந்த செய்வன சூரியத்துக்கு அமாவாசை பௌர்ணம சிறப்பு உண்டு ஏசமே மற்ற நாள் இல்லையானா எல்லா நாளும் உகந்த நாள் தான் அம்பா இடத்துல வரும்போது புரியுதுங்களா நவ கோள்களும் அவளுக்கு அடிமை நவ கோள்களும் வந்து சிருஷ்டிக்கிறான் புரியுதா ஒன்பது கோளுக்கும் நாளை அவதான் தான் புரியுதா ருக்கு வேதம் சாமி வேதம் யசுர் வேதம் அதர்வன வேதம் நான்கு வேதத்திலே அடர்வன வேதத்தினுடைய தலைவி அவன் அவளின்றி ஒருவனவும் அசையாது அவள் அருளாலே அவள் வணங்கி புரியுதுங்களா நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க நம்பிக்கையோட செஞ்சு பார்த்துட்டு வந்து இந்த அடியான இடத்துல வந்து சொல்லுங்க எல்லா பிள்ளைகளும் அந்த அளவுக்கு சிறப்பு எதிர்ப்பு கந்திஷ்டி ஓம்பல் சிக்கல் பிரச்சனை எத்தனை இருந்தாலும் சரி தவிடு புரியாது இங்க வனதுல புரியுதுங்களா செவ்வாய் கிழமை செவ்வாய்ல ராவு காலத்துல வந்து செய்யலாம் புரியுதுங்களா ஞாயிற்றுக்கிழமை ஆறு ராகு காலத்துல வந்து துர்க்கைக்கு வந்து விளக்கு போடலாம் இந்த ஒன்பது கிரகமும் இருபத்தி ஏழு நட்சத்திரமும் அம்பாளுக்கு கட்டுப்பட்டது புரியுதுங்களா நம்பிக்கையோட அந்த காரியத்தை செஞ்சா அனைத்துமே ஹண்ட்ரட் பர்சன்ட் செஞ்சு கொடுத்துருவாங்க திருமண தடைனா உடனே நடக்கும் மஞ்சள் மாலை போட்டு வேண்டி ஒன்பது வாரம் வந்து மஞ்சள் மாலை போட்டு வேண்டாங்கல்லாம் திருமண தடை நடந்தோம் புரியுதா விளங்கும் மஞ்சள் பாலையே வந்து போட்டு பூமி சொத்து கோர்ட் கேஸ் வம்பு வழக்கு அப்படியெல்லாம் இருக்குதுன்னா ஒன்பது வாரம் போட்டாங்களாம் அந்த கேஸ் வந்து எத்தனை வருஷம் பத்து வருஷமான கேஸ் நடந்திருந்தாலும் சரி உடனுக்கு உடனே அவர் தீர்ப்பு கொடுப்பா பல லட்சம் பேர் அந்த மாதிரி வந்து செஞ்சிருக்காங்க புரியுதுங்களா அம்பாளுக்கு வந்து இந்த மாதிரி எத்தனை விதமான தோஷங்கள் இருந்தாலும் திருமண தடை குழந்தை வர வேணும்னாலும் சரி அம்பாளு இடத்துல அந்த மாதிரி வந்து செய்யலாம் பூசணிக்காயில வந்து தீபம் போடுறது என்ன வேப்பண்ண வாங்கி அமாவாசை நாளில் வந்து அப்பாவுக்கு அந்த மாதிரி தீபம் போறது பெரிய விசேஷம் எதிர்ப்பு கந்திஸ்டி ஓம்பல் சிக்கல் பிரச்சனை எத்தனை இருந்தாலும் தவிடுபொடி ஆகிடும் வாராகி வந்து ஒரு கையில உலக்கையும் ஒரு கையில கலப்பையும் வச்சிருக்காங்க இந்த மாதிரி அமானிஷமான அந்த சக்திகள் எது இருந்தாலும் சரி இந்த தாய் மண்ணை மெரிச்சாலே அத்தனையுமே வந்து தவிடு பொடி ஆகிடும் அத்தனை மாதிரி விஷயங்கள் வந்து வரக்கூடிய பிள்ளைகள் பக்தர்கள் தான் புரியுதுங்களா இந்த மூணாண்டு காலத்துல வட நாட்டிலிருந்து இருந்து இங்க வந்துருக்கிறாங்க வந்து வந்து போறாங்க எல்லா மாதத்துலேயும் வந்து போறாங்க எல்லாம் சிறப்பா இருக்குது சிறப்பா நடந்துச்சுன்ற மாதிரி எல்லாம் வந்து அப்பாளுக்கு வந்து அவங்கவுங்களுடைய நேற்று கடனை வந்து சிறப்பா வந்து பூஜை பண்றாங்க எங்கேயுமே இல்லாத அளவுக்கு அஷ்ட காளி அஷ்டவாராகி ஒரே இடத்துல வச்சிருக்கிறோம் ஒரு பத்து மாநிலம் போனா என்ன அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது காளி அமர்ந்த கோலத்துல பத்து பத்து கரங்களோட உக்காந்துக்கிறான்னா நின்ன கோலத்துல இருக்குது ஒரு தெய்வம் அப்படின்னு சொன்னா அதுக்கு அஞ்சு மடங்கு வந்து அமர்ந்த கோலத்துல வரைக்கிறது நின்ன கோலத்துல ஒரு டன்னுக்கு இதுன்னா அமர்ந்து குழத்துல இருந்தா பத்து டன்னு கிடைக்கணும் அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த அந்த விஷயங்கள் வைக்க முடியும் பதினாறு அடி வயசுல எங்கேயும் இல்லாத அளவுக்கு கருவறையிலே வச்சிருக்கிறோம் புரியுதுங்களா அந்த அளவுக்கு வந்து மலை சார்ந்த இடத்துல இருக்கிற ஆலயங்களுக்கு பவர் அதிகம் கடல் சார்ந்து இருக்கிற ஆலயங்களுக்கு பவர்ஃபுல் அதிகம் நதிக்கரை நதி சார்ந்து இருக்கிறது கடல் சார்ந்து இருக்கிறது மலை சார்ந்து இருக்கிற இடத்துலதான் பவர்ஃபுல்லாக ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் நீ வேண்டனது வேண்ட மாதிரி வந்து கிடைக்கும் அது கீழே சிறு சக்கரங்கள் எல்லாம் வச்சு பிராண பிரதர்ஷ்டம் பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து பிள்ளைகளுக்கு வேண்டுன வர வேண்ட மாதிரி கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து தவமாக இருந்து நம்ம அந்த உண்டான விஷயங்கள் எல்லாம் நம்ம கீழே வச்சுருக்கிறோம் அந்த சிறப்பான முறையில் எல்லா பிள்ளைகளும் ரொம்ப சிறப்பான முறையில் இது பண்ணுறாங்க இந்த ஆலை வரக்கூடிய மக்களுக்கு தினந்தோறும் இங்கே அருள்வாக்கு ஜோதிடம் பார்க்கப்படுது சோழி பரிசனும் பார்க்கப்படுது புரியுதுங்களா எல்லாருமே வந்து சிறப்பாக வந்து பண்ணிட்டு போகிறாங்க எல்லா மக்களும் இங்கே வரணும் எல்லா வளமும் நலமும் பெற்று நோய் நொடி நீங்கி எடுத்த காரியத்தில் வெற்றியாகி ஆறுபோல் போல் தரைத்து அருகது போல் வேரோடி முஞ்சில் போல் சுற்றமும் முசியாது பல்லாண்டு பல்லாண்டு வாழ் நின்னு மகாட்டாடி வாராகி வேண்டி இடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்